இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தனியார் கல்லூரி மாணவி தூக்கிட்டு தற்கொலை. ஆசிரியரின் அழுத்தத்தால் இறந்ததாக கூறி கல்லூரியை முற்றுகையிட்ட பெற்றோர். புதுச்சேரிக்கு மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியின் முத்தரசன் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் கல்லூரி மாணவி தூக்கிட்டு தற்கொலை. ஆசிரியர்கள் அழுத்தம் காரணமாகத்தான் மாணவி தற்கொலை செய்து கொண்டதாக கூறி கல்லூரியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் போராட்டம். புதுச்சேரி சொக்கநாதன்பேட்டை வடக்கு அணைக்கரை வீதியை சேர்ந்தவர் ரமேஷ் கூட்டுறவு வங்கியில் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு கிருஷ்ணசூர்யா, ஹரிணிய தேவி என்ற இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இதில் கிருஷ்ணசூர்யா ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி போப் ஜான் பால் ஒன்றில் ஆங்கிலம் BA BEd முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 1.5 மாதங்களாக கல்லூரி படிப்பில் எழுதும் வேலைகள் அதிகமாக கொடுப்பதாகவும் தன்னால் ஆங்கில பாடங்களை சரிவர எழுத முடிவதில்லை என்றும் கல்லூரியில் கொடுக்கும் பாடங்களை செய்து வராமல் சென்றால் கல்லூரி பேராசிரியர் தன்னை அவமானப்படுத்துவதாகவும் கூறி அழுதுள்ளார். மேலும் வேறு ஏதாவது பாடப்பிரிவில் தன்னை சேர்த்து விடும்படி பெற்றோர்களிடம் கூறி வந்துள்ளார். இந்த நிலையில் அவரது பெற்றோர்கள் அடுத்த ஆண்டு வேறொரு கல்லூரியில் சேர்த்து விடுவதாக அவருக்கு ஆறுதல் கூறி வந்துள்ளனர். இதனிடையே நேற்று வீட்டின் முதல் தளத்தில் கிருஷ்ணசூர்யா பாடங்களை எழுதி கொண்டிருந்துள்ளார். அவருக்கு அவரது தாய் தேவி ஜூஸ் போட்டு கொடுத்துவிட்டு சிறிது நேரத்தில் கீழே சாப்பிட இறங்குமாறு கூறியுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் சந்தேகத்தில் மேலே சென்று பார்த்தபோது கிருஷ்ணசூர்யா தான் பாடங்கள் எழுதிய தாள்களை கீழே போட்டு அதன் மேல் நாற்காலியை போட்டு ஏறி மின்விசிறியில் தூக்கு போட்டு தொங்கு கொண்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது தாய் தேவி அலறி அடித்து தூக்கிலிருந்து இறக்கி அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இன்று காலை கிருஷ்ணசூர்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அவர் படித்த கல்லூரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தனது மகளுக்கு அதிக பாடசுமை கொடுத்து மன உளைச்சலை ஏற்படுத்திய ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரினர். இது குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் போராட்டம் நடத்தியவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி தவறு நடந்திருந்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி அவர்களை கலைய செய்தனர். இதனால் கல்லூரியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சுயமரியாதையை இழந்துவிட்டு முதலமைச்சர் நாற்காலியில் ரங்கசாமி உட்கார்ந்துள்ளார் என்றும் சுதந்திரமாக செயல்பட முடியாமல் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமியால் மாநில மக்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் ரெட்டியார்பாளையம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்துவிட்டு அதை நிறைவேற்றி அந்த சாதனைகளை சொல்லி அங்கு வாக்கு சேகரித்து வருகிறார். அவர் வாக்குறுதி கொடுத்தால் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்பதால் புதுச்சேரியிலும் மாநில அந்தஸ்து பஞ்சாலைகள் திறக்கப்படும் என பல்வேறு வாக்குறுதிகளை அளித்துவிட்டு சென்றுள்ளார். இந்தியாவில் ஜனநாயகம் அரசியலமைப்பு காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்திய கூட்டணி நாடு முழுவதும் களத்தில் உள்ளது. மோடி புதுச்சேரிக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களை சீரழிப்பதற்காக 250 ரெஸ்டோ பார்கள் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பரவியுள்ள கஞ்சா காரணமாக ஆர்த்தி என்ற சிறுமி பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். கஞ்சா வியாபாரிகளுக்கு ஆதரவாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இருக்கிறாரா என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அனைத்து கிராமங்களிலும் நியாய விலைக் கடைகள் உள்ளன. அங்கு பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் வழங்கப்படுகிறது. ஆனால் புதுச்சேரியில் நியாய விலைக் கடைகளை திறப்பதற்கு ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சுயமரியாதையுடன் முதலமைச்சராக இருக்கிறாரா? சுயமரியாதையுடன் அவர் இயங்குகிறாரா? சுயமரியாதையை இழந்துவிட்டு முதலமைச்சர் நாற்காலியில் ரங்கசாமி உட்கார்ந்துள்ளார். சுதந்திரமாக செயல்பட முடியாமல் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமியால் மாநில மக்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என கேள்வி எழுப்பிய முத்தரசன், இந்திய கூட்டணியை எதிர்த்து நிற்கும் கூட்டணியில் ஒன்று நள்ளிரவு கூட்டணி, மற்றொன்று கள்ள கூட்டணி, சமூக நீதிக்கு நேரெதிரான கட்சியாக பாஜகவுடன் பாமக கூட்டணி வைத்துள்ளது. இன்று வரை மோடியை எதிர்த்து பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. தமிழகத்தில் பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, அனைத்து பாஜக வேட்பாளர்கள் வீடுகளில் வாக்குக்கு பணம் கொடுப்பதற்காக பல கோடி ரூபாய் பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. பணத்தை நம்பி தேர்தலை சந்திக்கும் அனைத்து பாஜக வேட்பாளர்கள் வீடுகள் மற்றும் அவர்களுக்கு தொடர்புடைய இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மண்ணாடிப்பட்டு தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி நேற்று பிரச்சாரம் செய்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் முதல்வர் மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் சண்முகம் தலைமையிலும் மண்ணாடிப்பட்டு பகுதியில் தமிழ்மணி தலைமையிலும் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து 200க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனம் மற்றும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பாஜக பிரமுகர்கள் சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ், பாஸ்கர், இளமழுதி, ஜெயராஜ், மதுரை ஆறுமுகம், பன்னீர்செல்வம், வில்வம் மணி உட்பட ஏராளமான கட்சி தொண்டர்கள் ஒன்றிணைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக காட்டேரிக்குப்பத்தில் துவங்கிய பிரச்சாரத்தில் முதல்வர் ரங்கசாமி பேசியதாவது: மத்தியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும். மீண்டும் மோடிதான் பிரதமராக வருவார். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெறுவது என்பது மிக மிக முக்கியம். புதுச்சேரியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்வது அவசியம். இந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்த காங்கிரஸ் வேட்பாளர் இலவச மின்சாரம் குறித்தும் அது விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிறதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 2016 தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் துவங்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் பாக்கி வைத்த ரூபாய் 28 கோடி தொகையை நம்முடைய அரசுதான் செலுத்தியது. அதேபோல் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மூடியது யார் என்று உங்களுக்கு தெரியும். தனி அதிகாரி நியமித்து சர்க்கரை ஆலையை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மகளிர்களுக்கான ரூபாய் 1000 உதவித்தொகை 64,000 பெண்களுக்கு கொடுத்துள்ளோம். பட்டியலின மக்களுக்கான அத்தனை திட்டங்களையும் முறையாக செயல்படுத்தி வருகிறோம். சட்டசபை தேர்தலின் போது அறிவித்த அனைத்து திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருகிறது. இன்னும் 2 ஆண்டுகள் ஆட்சி இருக்கிறது. அதற்குள் இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்துவோம். லோக்சபா தேர்தலில் கடந்த முறை வெற்றி பெற்றவர் என்ன செய்தார்? ஏதும் செய்யவில்லை. அவர் மீண்டும் அங்கு போக வேண்டுமா? ஆகவே தேர்தல் பணியை சிறப்பாக செய்து தாமரை சின்னத்தில் அதிக ஓட்டுகள் பெற்றுத்தர வேண்டும். பிரச்சாரத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் உட்பட NR Congress, பாஜக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாரதிய ஜனதா வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. புதுவை நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவருக்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது. இதையொட்டி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமை தாங்கினார். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பேசுகையில், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் அனைத்து சமுதாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. தனது வெற்றிக்கு பின்னரும் அனைத்து சமூகத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர தாமரை சின்னத்தில் வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றார். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை மாநில நிர்வாகிகள் அதிரடி அழகானந்தம், SR Murugan, வழக்கறிஞர் பூவரசன், பூங்காவனம், சண்முகம், காளி மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். முன்னதாக வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவனர் செந்தில் கவுண்டர் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். புதுச்சேரி அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள ஜோஸ் ஆலுக்காஸில் அட்சய திருதியை முன்பதிவு கொண்டாட்டம் துவங்கியுள்ளது.
இதில் சிறப்பு விருந்தினர்களாக வாடிக்கையாளர்களான ஷாகிலா, ராதை சம்பத், பிரான்சிஸ் ஜோசப், மரி இமாக்லேட் மற்றும் மனிஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கிளையின் மேலாளர் நிஜோ, துணை மேலாளர் மனோஜ், கணக்கு மேலாளர் சஜீஸ் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸ் ஊழியர்களும் இதில் கலந்து கொண்டனர். மேலும் செயின் மற்றும் வளையல் திருவிழா நடைபெறுகிறது. விழாவையொட்டி அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் 50% வரை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. அட்சய திருதியை முன்பதிவு செய்பவர்களுக்கு தங்க நாணயமும் அட்சய திருதியை அன்று வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்காக அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் அரியாங்குப்பம் நகர பகுதியில் கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் நகர பகுதிகளில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீஸ் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், மாநில துணை செயலாளர் சேரன், வார்டு கழக செயலாளர்கள் ரமேஷ், பன்னீர்செல்வம், அப்பு, ஜெயக்குமார், பாலு, ரங்கநாதன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் செல்வகுமார், நடராஜ், ராமலிங்கம், மிஸ்டர் எக்ஸ், அன்பு, கோபி, சரவணன், நாகப்பன், மணி, சோக்ராஜு, கலைச்செல்வம், செல்வம், ஆறுமுகம், சிவா, வேலு, குட்டியாண்டி, ஜெயபால், சேரன், கணேசன் மற்றும் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார்கள். புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் கராத்தே வளவன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நிர்வாகிகள் ராஜ், ஆறுமுகம், சந்தோஷ், சதீஷ், செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தசேந்திரன், அன்பழகன், வெங்கடேஷ், சந்துரு, பிரகதீஸ்வரன், பிரவீன், அடைக்கலசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதுவை மாநிலத்தில் விளையாட்டுத்துறை வளர்ச்சி அடைவதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன.
பல ஆண்டுகளாக விளையாட்டு வீரர்களின் பயன்பாட்டிற்கு அனுமதி அளிக்காமல் பூட்டி வைத்துள்ள இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம், ஹாக்கி விளையாட்டு அரங்கம், பாகூர் விளையாட்டு அரங்கம் ஆகியவற்றை உடனே திறந்து விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெற ஏற்பாடு செய்து தர அரசு முன்வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் லாஸ்பேட் உள் விளையாட்டு அரங்கம் ஆகியவற்றிற்கான கட்டணங்களை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், புதுவை மாநில விளையாட்டு வீரர்களுக்கு 2009ஆம் ஆண்டு முதல் கொடுக்க வேண்டிய உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை ஆகியவற்றை காலதாமதமின்றி கொடுக்க அரசு முன்வர வேண்டும். அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் இலவச இன்சூரன்ஸ் வசதி, தகுதி வாய்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு ஓய்வூதியம் ஆகியவற்றை வழங்கிட அரசு உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும். சட்டவிரோதமாக மூடப்பட்ட புதுவை மாநில விளையாட்டு கவுன்சிலை மீண்டும் திறக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுவை மாநில விளையாட்டு வீரர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான விளையாட்டுத்துறைக்கு தனி இயக்குநரகம் ஏற்படுத்த அரசு முன்வர வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வில்லியனூர் தொகுதி திருக்காமேஸ்வரர் நகரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் பாஜகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி வீடு வீடாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகரில் வில்லியனூர் பாஜக பிரமுகர் தாமரை செல்வம் ஏற்பாட்டில் வேட்பாளர் நமச்சிவாயத்தின் சகோதரர் ஜெயச்சந்திரன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாஜக பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் செந்தில்குமார், தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி, பொறுப்பாளர் ஏகாம்பரம், கண்ணபிரான், தேவதாஸ் நாயுடு, மங்களம், முரளிதரன், முகுந்தன், முகமது யூனஸ், மகளிர் அணி துணைத் தலைவி விஜயலட்சுமி, மகளிர் அணி தலைவி மகாலட்சுமி, பாண்டுரங்கன், உதயகுமார், அன்பு, ஐயனார் உட்பட பாஜக, என்ஆர் காங்கிரஸ், அமமுக, பாமக மற்றும் கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாஜகவின் 10 ஆண்டு சாதனைகள் குறித்தும் புதுச்சேரியில் செய்யப்பட்டுள்ள பல்வேறு சாதனைகள் குறித்தும் வீடு வீடாக துண்டு பிரசுரங்கள் வழங்கி எடுத்துரைக்கப்பட்டது. ஏம்பலம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் மருத்துவர் மேனகா சூறாவளி தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். நேற்று மாலை ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம், கோர்க்காடு, கிருமாம்பாக்கம், நரம்பை, வள்ளுவமேடு போன்ற கிராமப்புற பகுதிகளில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் வாக்கு கேட்டு பரப்புரையில் ஈடுபட்டார். இதில் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதி பொருளாளர் புஷ்பராஜ், இணை செயலாளர் ஜீவானந்தம், சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் பார்கவி, தகவல் தொழில்நுட்ப பாசறை தமிழ்வாணன், இளைஞர் பாசறை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், துணை செயலாளர் கபிலன், நாம் தமிழர் கட்சியின் தமிழ்நாடு தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன், புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நிர்மல் சிங், ரமேஷ் கௌரி, தேவிகா திருக்குமரன், பிரவீனா மதியழகன், திலகம், திவாகர், சுந்தர வடிவேலு, மதியழகன், காமராஜ், கருணாநிதி, திருக்குமரன், மோகன்ராஜ், அஜித், பிரியன், ஜோதி, பிரியா, சத்யராஜ் மற்றும் மாநில நிர்வாகிகளும் தொகுதி நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
தொகுதி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி மாநிலத்தினை மது இல்லாத மாநிலமாக மாற்றி காட்டுவோம், பெண்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குவோம், புதுச்சேரி மாநிலம் தனி மாநிலம் பகுதியினை பெற்றுத்தர நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று பேசி மக்களிடையே நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் OPC chairman Kannan தலைமையில் தர்மாபுரி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி தர்மாபுரி பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் OPC chairman Kannan தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தேவா, ராஜா, புண்ணியகோடி, மணிகண்டன், காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி சாந்தி, தேன்மொழி உட்பட மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியின் பிரதான சாலையில் குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பின் காரணமாக பெருமளவு நீரானது வீணாகியது. புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவில் வீதி மற்றும் ஆம்பூர் செல்லும் சாலையில் நகராட்சி சார்பில் கட்டடம் கட்டும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் கட்டுமான பணியின் காரணமாக அருகில் உள்ள குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீரானது வீணாகி கொண்டிருந்தது. குடிநீர் வீணாகி தெரு முழுவதும் ஓடியது. இந்த நிலையில் அவ்வழியே காரில் சென்ற ஒருவர் காரில் இருந்து சாக்கை கொண்டு மணல்களை நிரப்பி நீர் வெளியேறுவதை தடுத்தார். தொடர்ந்து அதிகாரிகளுக்கு தெரிவித்துவிட்டு அங்கிருந்து சென்றார். தற்போது கோடை காலம் என்பதால் குடிநீர் பற்றாக்குறை பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டு வருகின்றது. ஆதலால் குடிநீரை வீணாக்காமல் பயன்படுத்த வேண்டுமாய் நகராட்சி சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு வரும் நிலையில் பெருமளவு குடிநீர் வீணாகியது கண்டு பொதுமக்கள் வருத்தமடைந்தனர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கருவடிக்குப்பம் சாலை, முத்தியால்பேட்டை சாலையில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவில் வீதி உட்பட அப்பகுதி முழுவதும் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில இலக்கிய அணி பொருளாளர் குணா வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். முன்னதாக ஸ்ரீ ஆதிசேஷ ஆண்டாளம்மன் ஆலயத்தில் நோட்டீஸ்களை வைத்து பூஜை செய்து படைத்த பின் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் இந்த வாக்கு சேகரிக்கும் பணியின் பொழுது செந்தாமரை நகர், வசந்த நகரின் வார்டு பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என அனைவரும் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தனியார் கல்லூரி மாணவி தூக்கிட்டு தற்கொலை. ஆசிரியரின் அழுத்தத்தால் இறந்ததாக கூறி கல்லூரியை முற்றுகையிட்ட பெற்றோர். புதுச்சேரிக்கு மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியின் முத்தரசன் குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.